இந்த நாளிலும் இரண்டாவது நாளாக இரண்டாவது காரியத்தை தியானிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புக்காக கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். முதலாவது நாம் ஏன் கர்த்தருக்கு பிரியமான செய்யணும், நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நாம் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். ஏன்னா இது வரைக்கும் நாம் யாருக்கெல்லாம் பிரியமா நடந்தோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்வளவு இது இவ்வளவு நாளுங்கிறத விட இன்றைக்கு நான் யாருக்கெல்லாம் பிரியமா நடந்தேன், இன்றைக்கு என் நடக்க, என் பேச்சு, என் சிந்தை இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக எப்படி இருந்தது? தேவனை பிரியப்படுத்திச்சா, மனிதனை பிரியப்படுத்திச்சா, இல்ல பிசாசை பிரியப்படுத்திச்சா, இல்ல நம்ம என்ன பிரியப்படுத்திச்சான்னு சொல்லி கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம் நடக்கை தேவனுக்கு பிரியமா இருந்தால் நம் ஜெபமும் தேவனுக்கு பிரியமா இருக்கும் என்று சொல்லி முதலாவது ஆண்டவர் நாம் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்பதை ஆண்டவர் தெளிவாக சத்தியத்தின் மூலமாய் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு இரண்டாவது காரியமாக உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. உபாகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றான்.
ரைட். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோட சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவனை அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பான். இப்ப ரெண்டாவது இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், ஏன் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும்னா, நான் எப்பொழுது ஆண்டவருக்கு நாம் பிரியமானபடி என் நடக்கை இருக்கிறதோ, என் செயல்பாடு இருக்கிறதோ, அப்பொழுது இந்த நாளின் மூலமாய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான சத்தியம் என்னன்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்க வேண்டுமானால், இதுல முக்கியமா மூன்று காரியம் இருக்கு. அவரோடு நம்ம தங்கலாம், அவரோடு கூட இருக்கலாம், அவர் நம்ம காப்பாற்றுவார். இந்த ரெண்டுமே எப்ப உள்ள வருதுன்னா அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முக்கியமான சத்தியம் என்னன்னா, ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். எப்பொழுது நான் ஆண்டவருக்கு பிரியமானபடி நான் நடக்கிறேனோ அப்பொழுது ஆண்டவர் என் கூட இருப்பார். இப்ப ஆண்டவர் என் கூட இருக்கிறார்னா எதை வச்சு நான் கண்டு கொள்ள முடியும்? இன்னைக்கு அதுதான் பெரிய ஒரு குழப்பம். இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்காரா இல்லையா, எதை வச்சு இன்னைக்கு நாம் தீர்மானம் பண்றோம்னா, நமக்கு வருகிற நன்மையை வச்சும் நமக்கு வருகிற போராட்டங்களை வச்சுதான் நிறைய நேரத்துல நம்ம தீர்மானம் பண்ணுகிறோம். நம்ம எதிர்பார்த்த காரியத்துல தேவன் எனக்கு நன்மை தரல, காலதாமதம் ஆகுதுன்னா உடனே நம்ம நினைத்து கொள்ளுகிறோம் ஆண்டவர் என் கூட இல்லையோ என்று சொல்லி. அல்லது நாம் எதிர்பார்த்ததுக்கு அதிகமான ஒரு நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்து விட்டார் என்றால் என் கூட தான் இருக்கிறான்னு நினைக்கிறோம்.
ஆனா வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, நமக்கு வருகிற நன்மையை வைத்து அல்ல. அதைத்தான் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். நமக்கு வருகிற நன்மை வைத்தல்ல, நாம் அவருக்கு அவருக்கு முன்பாக எப்படி வாழுகிறோம் என்பதை வைத்து நம்ம கூட இருப்போம். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஏன்னா இன்னைக்கு அதைத்தான் எனக்கு மாற்றி எடுத்துக்கிறோம். நமக்கு வருகிற நன்மையை வைத்தல்ல, நாம் வாழுகிற வாழ்க்கையை வைத்து. இன்னைக்கு அதை நாம் புரிஞ்சு கொள்ளணும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். வாழ்கிற வாழ்வை பொறுத்து தான் என்ன செய்றாரு, நம்ம கூட இருக்கிறார். விளங்குதா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்வு பிசாசன் ஏமாத்திட்டு இருக்கான். உனக்கு இந்த நன்மைலாம் கொடுத்திருக்கிறாரு, நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அப்போ உன் கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரு. ஏமாத்து காரியங்கள் இன்னைக்கு பிசாசு நிறைய நேரங்களை நம்மளை கூட வந்துட்டு இருக்கான். நிறைய நேரத்துல பக்கம் அதான் நடக்கு. நீ கேட்கறத ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அப்போ உன் கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரு. நீ கேட்கறதுக்கு மேலாக தேவன் உலக நன்மைகளை வைத்து நாம் தீர்மானமே பண்ணக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமான நடக்கை இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். அதான் சொல்லும், பென்யமீனை குறித்தோ கர்த்தருக்கு பிரியமானவன். எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருப்போம்? அவருக்கு எது பிரியமோ அதை பார்த்து நாம் எப்பொழுது நடக்கிறோமோ, அதன்படி எப்பொழுது நடக்கிறோமோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நான் தேவனுக்கு பிரியமானவன் மாறி விடுகிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையாங்கிறதை உலக பிரமாணப்படி நாம் தேடி பார்க்க கூடாது. உலக பிரமாணப்படி நாம் சிந்தித்து அதை நாம் நம்ப கூடாது என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் இன்னைக்கு அநேக நேரத்துல நாமும் சில நேரங்களில் பிரச்சனை அதிகமா மோதும் பொழுது, இந்த சீஷர்கள் கடல்ல சீஷர்கள் இருக்கிறது போ போது கடல் கொந்தளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம கூட ஆண்டவர் நம்ம கூட இருந்து செயல்படல அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு போயிடும். கூட இருந்தும் பயப்படுகிறோம். ஆண்டவர் நம்ம கூட இல்லையோ, இருந்திருந்தா ஏன் இவ்வளவு போராட்டம் வருது? ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு ஏன் இவ்வளவு காரியம் நம்முடைய வாழ்க்கையில வருது? இவ்வளவு நாள் ஏன் ஆண்டவர் காத்திருக்க வைக்கிறார்? ஆண்டவர் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு ஒன்றுக்கு உதவாத அற்ப காரியத்துக்காக நம்மளை என்ன செய்ய மாட்டார், ஆண்டவர் காத்திருக்க பண்ண மாட்டார். ஒருவேளை சில விடுதலைக்காக நீங்க நாம் காத்திருக்கும் பொழுது கால தாமதம் ஆகிறது என்றால் அது விசேஷித்த ஒரு நன்மையா தான் மாறும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
நீங்க எதிர்பார்க்கிற நன்மையில தேவன் உங்களை கால தாமதம் பண்ணி கொண்டு இருக்கிறார் என்றால், அதில் தேவனுடைய கரத்திலிருந்து வரக்கூடிய நன்மை கால தாமதம் ஆகிறது என்றால், நீ ரொம்ப முக்கியமா இந்த நன்மை எனக்கு வேண்டுமே, இது இருந்தா நல்லா இருக்குமே, அதாவது ரொம்ப பிரயோஜனமுள்ள ஒரு காரியத்தை நீ கேட்டும் அது உன் வாழ்க்கையில கால தாமதம் ஆகுது என்றால் அதனுடைய செயல்பாடு அது வரும் பொழுது மிக பயங்கரமா இருக்கும். சாதாரண அற்ப காரியத்துக்காக தேவன் ஒருபோதும் காத்திருக்க பண்ணவே மாட்டார், காத்திருக்க வைக்கவும் மாட்டார். விளங்குதான் விளங்கலையா?
நம்மை கொண்டு அல்லது உன்னை கொண்டு ஒரு விசேஷித்த காரியங்களை ஆண்டவர் திட்டமா வச்சிருக்காருன்னா அதுல இருக்கும். ஜீவ விருட்சத்தை போல இருக்குன்னு தான் வசனம் சொல்லுது இல்லையா? நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ. அப்ப அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். சாதாரணமா இருக்காது, அதுல ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அதனால நீ சோர்ந்து போகாதங்கிறது ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா கற்றுக் கொடுக்குற. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது, எனக்கு வருகிற அல்லது எனக்கு இருக்கிற நன்மையை வைத்து ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் என்னோடு தான் இருக்கிறாரு என்று சொல்லி நான் நம்பிவிடக் கூடாது. நான் வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் தேவன் என் கூட இருக்கிறதும் இல்லாததையும் நாம் தீர்மானம் பண்ண வேண்டும். உலகத்தார்கள் தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வாங்க. அப்ப ஏன்னா என் வாழ்க்கையில வருகிற உலக நன்மை பணத்தை வச்சு நான் தீர்மானம் பண்ணேன்னா, இன்னைக்கு துன்மார்க்கட்டையும் பணம் இருக்கு இல்லையா?
ஆமாண்ணே.
லஞ்சம் வாங்குறவங்கட்டையும் பணம் இருக்கத்தான் செய்யுது, ஊழல் செய்யறவங்கட்டையும் பணம் இருக்கத்தான் செய்யுது. அப்ப அவங்க கூட எல்லாம் கர்த்தர் இருக்கான்னு நம்ம சொல்ல முடியுமா? புரியுதா? விளங்குதா உங்களுக்கு?
ஆண்ணா.
நன்மையை வைத்து தீர்மானம் பண்ணாதீங்க. நீங்க வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் ஆண்டவர் நம்ம கூட இருப்பதும் இல்லாததும். பணத்தை வைத்து அல்ல. பணம் எனக்கு கிடைச்ச உடனே எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்துட்டாரு, எனக்கு பதவி இருக்கிறதுனால ஆண்டவர் என் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியாது. நல்ல அழகு இருக்கிறதுனால என் கூட ஆண்டவர் இருக்கான்னு சொல்ல முடியாது. நல்லா படிச்சிருக்கிறேன் அதனால என் கூட ஆண்டவர் இருக்கான்னு சொல்ல முடியாது. நல்ல உயர்ந்த வேலையில இருக்க அதனால என் கூட ஆண்டவர் இருக்கான்னு சொல்ல முடியாது. நீனும் நானும் எப்படி வாழுகிறேன் என்பதை வைத்துதான் ஆண்டவர் நம்ம கூட இருப்பதும் இல்லாததும். இதை நாம் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும் சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இதுல மிக முக்கியமானது, இப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணணும்னா எப்படி? இப்ப நான் சரியாதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு அதையும் மீறி ஒரு டவுட் வருது, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையா? நான் செவ்வையா தான் வாழ்றேன்னு எனக்கு தோணுது. இதையும் தாண்டி சில நேரங்கள் நெருக்கடி வரும் பொழுது இப்பொழுதும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையாங்கிறது சில குழப்பங்கள் உன் வாழ்க்கையில வரும்போது நீ ஒன்னே ஒண்ணு தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்ம கூட இருந்தால், ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் பொழுது ரெண்டு காரியம் நடக்கும். சோதனையில சோர்ந்து போக மாட்டோம், அதே நேரத்துல சோதனையில விழுந்தும் போக மாட்டோம். விளங்குதா விளங்கலையா?
ம்.
ஆமாண்ணே.
ஆண்டவர் நம்ம கூட இருந்தா உனக்கு போராட்டம் வரும்போது உன் விசுவாசத்துல நீ குறைஞ்சு போக மாட்ட, அதே நேரத்துல உன் பரிசுத்தத்திலையும் குறையப்பட மாட்ட. இதுதான் ஆண்டவர் உன் கூட இருக்கிற. ஆண்டவர் கூட இருந்தா சோதனை வராதுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது என் வாழ்க்கையில வீழ்ச்சியே வராதுன்னு இல்லை, வரும். ஆனா அதுல உங்களுடைய விசுவாசம் ஒளிந்து போகாது, அதுல உங்களுடைய பரிசுத்தம் வீழ்ந்து போகாது. புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ.
தானியேல் ஆண்டோடைய பாதத்துலதான் இருந்தான். தினமும் மூன்று வேளை ஜெபித்தவன் தான், கர்த்தரோடு இருந்தவன் தான், உன் எல்லா ஜனங்கள் மத்தியில உண்மையா வாழ்ந்தவன் தான். ஆனாலும் அவனுக்கு சிங்கக்கபியான சூழ்நிலை வந்தது இல்ல, ஆண்டவர் கூட இருந்து வந்தது இல்ல.
ஆமாண்ணா.
ஆண்டவர் கூட இருக்கும்போது பிரச்சனை வராதுன்னு நினைக்காதீங்க, பிரச்சனை வரும். ஆனா அந்த பிரச்சனை, அந்த வருகிற பிரச்சனை நம்மளை சேதப்படுத்தாது. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
தானியேலை சிங்க கபில போடும்போது சிங்க சிங்க கபில சிங்கங்கள் அத்தனை இருந்தும் ஒன்றும் அவனை சேதப்படுத்தல. காரணம் ஒரே ஒரு வார்த்தை, என் தேவன் பேரில் நான் விசுவாசித்திருந்தபடியால் எனக்கு ஒரு சேதமும் அடங்கல. அதே நேரத்துல என்னை பாவம் செய்யும்படி நெருக்கம் வரும். நீ ஆண்டவருக்குள்ளாய் உண்மையா வாழும் பொழுது, என்னடா ஆண்டவருக்குள்ளேயா நான் வாழ நினைக்கிறேன், எனக்கு பாவம் செய்யற அளவுக்கு பின்னாடி முன்னாடி பல சூழ்நிலை என்னை உருவாகி வருத, ஏசப்பா நான் உம்முடைய பிள்ளையா தானே இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன் என்னை பாவம் இருக்கு நெருக்கம்? யோசேப்பு கர்த்தருடைய பிள்ளையா இருக்கும்போது, கர்த்தரோடு தான் யோசேப்பு இருக்கும்போதுதான் பாவம் நெருங்கி வந்தது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
வருவது பிரச்சனை இல்லை, நான் ஜெயிக்கிறேனாங்கிறதா முக்கியம். என் வாழ்க்கையில போராட்டம் வருவது பிரச்சனை கிடையாது. என் வாழ்க்கையில அந்த இடத்துல பாவ சூழ்ந்து என்னை நெருக்கிறது பிரச்சனை கிடையாது. அந்த பாவத்துல விழாமலோ அந்த போராட்டத்துல நான் சோர்ந்து போகாமல் இருக்கிறேனா என்பதுதான் முக்கியம். ஏன்னா அதை வைத்துதான் கர்த்தர் என் கூட இருக்கிறதும் இல்லாததும். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். நான் எப்படி ரெண்டு காரியங்களை ரொம்ப முக்கியமா ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இப்போ ஆண்டவருக்கு நான் ஏன் பிரியமானதை செய்யணும்னா, நாம் ஆண்டவர் பிரியமானதை செய்யும் பொழுது அவர் என் கூட இருப்பார். என் கூட இருக்கும் போது அந்த வசனம் நம்ம வாசிச்சோம்ல முப்பத்தி மூணு பன்னெண்டுல, அவர் என்னாலும் அவரை என்ன வர காப்பாற்றி, என்னாலும் காப்பாற்றுறாராம். பாவத்திலையும் சோதனையிலும் விழுந்து விழுந்து போகாதபடிக்கு நம்மளை பாதுகாக்கிறார். அதுக்காண்டி நமக்கு சோதனை வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பவுல் சொல்றாரு, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும்,
வாழ்ந்திருக்கவும் தெரியும்.
இருக்கவும் தெரியும். எல்லா இடத்துலும் மனரம்யம் இருக்க வச்சுக்கணும். எந்த இடத்துல அப்படிலாம் சொல்லியிருப்பாரா? இயேசுவை தேடினா எல்லாமே உங்களுக்கு நன்மையா இருக்கும். நன்மை இருக்கு, தவறு கிடையாது. என்ன நன்மை? போராட்டம் வந்தாலும் நம்ம என்னைக்கும் தோல்வி அடைய மாட்டோம். அதான் முக்கியம். போராட்டம் வராது இல்ல, போராட்டம் வந்தாலும் அது நம்மை சேதப்படுத்த முடியாது. ஆண்டவர் கூட இருந்தார். ஏன்னா என்னை காப்பாற்றுவார், என்னை வழி நடத்துவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் வரும்போது நீ விசுவாசம் குறைவுபடுதான்னு பாரு. உன்னுடைய வாழ்க்கையில திடீர்னு பாவம் உன் வாழ்க்கையில நெருக்கி வரும்பொழுது நீ அந்த பாவத்தை இடம் கொடுக்குறியான்னு பாரு. அப்படி ஒருவேளை அது என் வாழ்க்கையில இந்த இரண்டும் என் வாழ்க்கையில வருகிறது என்றால் உன் கூட இயேசு இல்லைங்கிறத கவனிச்சுக்கோ. இயேசு இல்லைன்னு நினைச்சுக்கோ. இயேசு உன் கூட இருக்கும் போது, ஆண்டவர் உன் கூட இருக்கும்போது பாவம் உன்னை நெருங்க முடியாது. பாட்டு படிக்கிறான்ல, கடுகளவும் பாவம் என்னை நெருங்க முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகளா நாம இருக்கும்போது அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நடக்கையில எதை சேஞ்ச் பண்ணணும்னு பாருங்க. என் நடக்கை சரியா இருந்தா என் கூட ஆண்டவர் முதல்ல என் ஜெபத்தை கேட்கிறாரு. இன்றைய நாளில பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, அவர் என் கூட இருப்பார். ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்படுகிறதுல, உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தாய், நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கும்போது நிச்சயமாக பாவம் செய்யாதபடி தடுத்துவார். பாவம் நம்மளை சூழ்ந்த, ஏன்னா இந்த பூமியில பாவம் நிறைஞ்ச ஒரு உலகம்.
இருள் நிறைந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னா இந்த இடத்துல பாவம் நெருக்கி சுத்தி இருக்கலாம், ஆனா பாவம் என்ன ஆளுகை செய்யறதுக்கு நான் இடம் கொடுக்க கூடாது. அதுக்குதான் ஒரு தெளிவான ஒரு சத்தியம். இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா நமக்கு போயிட்டு இருக்க பாதையில பாத்தீங்கன்னா எத்தனையோ கேட்காத இடத்துல காக்காவை பார்த்திருப்போம், அப்படிதானே? காக்கா அநேக காக்கா பறந்து போறதை நம்ம பார்த்திருக்கோம். தலைக்கு மேல ஹைட்ல போறதெல்லாம் பார்த்திருக்கோமா இல்லையா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
அப்போ நீ காக்கா தலைக்கு மேல பறக்கிறத நம்ம ஏதாவது தடுக்க முடியுமா? மேல நமக்கு தேவை நிறைய காக்கா பறந்து போயிட்டு இருக்கு, அதை ஏதாவது தடுக்க முடியுமா பறக்காதன்னு?
இல்லண்ணா.
முடியாதுண்ணே.
முடியாது. ஆனா நம்ம தலையில காக்கா கூடு கட்டாம தடுக்க முடியுமா?
ஆ.
முடியுமா முடியாதா?
முடியுண்ணே.
இல்லண்ணா.
முடியும். அப்ப இந்த பூமியில சுற்றில இருக்கிற பாவத்தை நம்ம வந்து ஒண்ணு செய்யலாம், ஆனா எனக்குள்ள பாவம் வராதபடி என்ன காத்துக்கொள்ள முடியும். எப்படி காக்கா தலைக்கு மேல பறக்கிறத நம்ம எப்படியா தடை பண்ண முடியாதோ அதே போல என்னை சுற்றில இருக்கிற பாவங்கள் பிசாசு பல விதத்துல வருவான், ஆனா என்ன அதை சேதப்படுத்தாதபடி நான் என்ன காத்துக்கொள்ளணும். அப்ப எனக்குள்ள இயேசு இருந்தா அதை காக்கப்படும். அப்ப நான் என்ன செய்றேன், நான் உயிரோடு இருக்கும் பொழுதுதான் என் தலையில அது கூடு கட்டாம நான் தடுக்க முடியும் இல்லையா?
ஆமா.
ஆமா.
நான் சிலையா இருந்தேன்னா அழகா காக்கா தலையில வந்து உட்கார்ந்துருக்கும் இல்லையா? பயம் இருக்காது. அப்போ எனக்கு ஜீவன் இருந்தால் என் தலையில கூடு கட்ட முடியாது. ஜீவன் இல்லைன்னா அது கூடு கட்டிட்டு போயிடும். உண்மைதானா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
வாழ்க்கையில மிக முக்கியமா நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, ஜீவன்கிறது ஆண்டவர். எனக்குள்ள ஆண்டவர் இருக்கும் போது பாவம் எனக்குள்ள வர முடியாது. இல்லைன்னு வச்சுக்கேன், அவன் வந்து வாழ்ந்து கூடு கட்டி பரப்பிட்டு போயிட்டே இருப்பான். அதான் வேதம் அப்படித்தானே சொல்லுது, அவன் கற்பந்தரித்து பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் இல்லையா?
ஆமாண்ணா.
சந்ததியை வளர்த்து விட்ட மாதிரி வளர்த்து விட்டு போயிரும் பாவம். கவனம். அப்ப அந்த பாவம் என்ன மேற்கொள்ளாம எனக்குள்ள இருக்கணும்னா, எனக்குள்ள அந்த காரியத்தை செய்யணும்னா ஆண்டவருடைய வார்த்தை தான் தெளிவா சொல்லுகிறது, என் கூட ஆண்டவர் இருக்கணும், என் கூட ஆண்டவர் இருக்கணும். அப்போ நான் இந்த வாருகிற போராட்டங்களை நான் நிலைச்சு நிக்கணும்னா எனக்குள்ள ஆண்டவர் இருந்தாலும் அந்த விசுவாசத்தை நான் ஜெயிக்க முடியும். ஏற்கனவே அடிக்கடி வாசிருக்கோம், ரெண்டு கொரிந்தியர்ல பதிமூணு அஞ்சுல வாசிருக்கலாம், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரா, நீங்க பரீட்சைக்கு நிக்கிறீங்களா? அப்ப அந்த வார்த்தையை நம்ம கேட்டிருக்கணும் இல்லவா? அப்ப ஆண்டவர் நமக்குள்ள இருந்தால்தான் நான் பரீட்சைக்கு நிக்க முடியும். அதனால தான் தானியேலும் ஜெயிக்க முடிஞ்சு, யோசேப்பும் ஜெயிக்க முடியும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், ஏன் நான் ஆண்டவர் பிரியமானதை செய்யணும்னா, நான் ஆண்டவர் பிரியமானதை செய்யும் போதுதான் அவர் என் கூட இருப்பார். நல்லா கவனிங்களேன், இந்த உலகத்துல ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க, நம்ம ஒருத்தரை பிரியமா நடந்தா அவங்க நம்ம கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க பிடிக்காத காரியத்தை செஞ்சு அவங்களை கோவப்படுற மாதிரி அவங்க மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அவங்க நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா?
மாட்டாங்க. அதே போலதான் ஆண்டவர், நீ அவருக்கு பிரியமான செஞ்சீன்னா உன் கூட ஆட்டோமேட்டிக்கா மிங்கிள் ஆயிடுவாரு, உன் கூட ஐக்கியமா இருப்பாரு. ஐக்கியமா இருக்க சும்மா இருக்க மாட்டாரு, உன்னை பாதுகாக்கிறாரு. எதுல? சோதனையே வராம இல்ல, சோதனையில நீ விழுந்து போகாம உன்னை பாதுகாக்கிறார். ஏன்னா சோதனை என்பது அவசியம். என் விசுவாசம் சோதிக்கப்படுவது அவசியம். ஏன்னா அந்த பூமியில நம்ம இந்த பாவ வாழ்விலிருந்து நாம் ஜெயிக்கிறதுக்காக இந்த பூமி கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஜெயிச்சதுக்கு அப்புறம் பரலோகத்துல பரீட்சை கிடையாது. ஆனா அந்த பூமியில நமக்கு பரீட்சை உண்டு. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின சத்தியத்தின் அடிப்படையில நான் ஏன் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும்னா, நான் ஏன் கர்த்தருக்கு பிரியமான செய்யணும்னா, என் கூட கர்த்தர் இருக்கணும்னா, என் கூட கர்த்தர் இருக்கணும்னா, அதுக்கு ரெண்டு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுத்தார். எதுக்காக என் கூட இருக்கணுங்கும் போது, நான் சோதனையில சோர்ந்து போகாமலும் விழுந்து போகாமலும் இருக்க வேண்டுமானால், தானியேலை போல யோசேப்பை போல நான் ஜெயித்து காட்டணும்னா என் கூட ஆண்டவர் இருக்கணும். அதே நேரத்துல ஆண்டவருக்கு என் கூட இருக்கிறதுக்கான அடையாளத்துல அதை நாம் பார்க்க முடியும். இயேசு என் கூட இருந்தாருன்னா நான் சோதனையை விழவும் மாட்டேன், சோதனைய அந்த இடத்துல என்ன செய்வேன், சகிக்கவும் செய்வேங்கிறதை எங்க ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதே போல நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறது வந்து நமக்கு வருகிற நன்மை வைத்தல்ல, நாம் வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் கர்த்தர் என் கூட இருப்பார் என்பதை இன்னைக்கு தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. ஆகவே இந்த வார்த்தையின் அடிப்படையில கர்த்தர் பிரியமானதை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த நாளிலும் ஏன் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும், ஏன் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணுங்கும் போது ஆண்டவர் தெளிவா இன்னைக்கு ரெண்டாவது காரியத்தை கற்றுக்கிட்டார். என் கூட ஆண்டவர் இருக்கணும்னா என்ன எதுலையும் விழுந்து போகாம காப்பாற்றுவதற்கு அவர் என் கூட இருக்கணும். என் கூட அவர் இருக்கும்போது நானும் அவர் கூட இருந்துடுறேன், நானும் அவர் கூட இருந்தேன். என் கூட ஆண்டவர் இருந்தாச்சுனால ஆட்டோமேட்டிக்கா நானும் ஆண்டவருக்கு கூட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இப்ப ஆண்டவர் என் கூட இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கும்போது கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும். நிறைய நேரத்துல நாம நினைத்து கொள்ளுகிறோம், நான் கேட்கிற நன்மை ஆண்டவர் கொடுத்துட்டார் என்றால், எதிர்பார்த்த நன்மை ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னா என் கூட இருக்கிறார் என்று சொல்லி. நமக்கு வருகிற நன்மை வைத்தல்ல, நாம் வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இது ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். ஏன்னா இதுல விழுந்து போன ஒரு மனுஷன் யாருன்னா அந்த வாலிபனை குறித்து நம்ம பார்க்க முடியும். அவனுக்கு எல்லா நன்மையும் ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னோடனே அவன் பாட்டு ஆண்டவருக்குள்ள என்ன செஞ்சுட்டான், என் கூட தான் ஆண்டவர் இருக்கிறான்னு. ஆனா அவன் வசனத்தின்படி நடக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கல, ஒப்பு கொடுக்கல. கடைசி நேரத்துல அவன் குறித்து கேட்கும் பொழுது நன்மையை இழக்கணுங்கும் போது ஆண்டவர் கூட தூக்கி போடுறதுக்கு அவன் தயாராகிட்டான். நடக்கை வேறு, நன்மை வேறு. நன்மையை வைத்து கர்த்தர் கூட இருக்கிறதை நான் தீர்மானிக்கிறேன். ஏன்னா அது துன்மார்க்கனுக்கும் நன்மை உண்டு உலகத்துல.
பாவிகளும் நன்மை நினைக்கிறாங்க, விதவிதமாய் வாழுகிறார்கள், விதவிதமா வாழுகிறாங்க. இப்போ நாம் வருகிற நன்மையை வைத்தல்ல, நாம் வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் ஆண்டு நம்ம கூட இருக்கிறாங்க. ஆண்டு கற்றுக் கொடுத்தது அதுல மிக முக்கியமானது. இயேசு என் கூட இருந்தார்னா நான் போராட்டத்துல சோர்ந்தும் போக மாட்டேன், பாவத்துல வீழ்ந்தும் போக மாட்டேன். ஏன்னா என் கூட இருந்துட்டு என்னை தப்பு வச்சு என்னை கனப்படுத்திட்டே இருப்பார், என்னை தட்டி கொடுத்துட்டே இருப்பார், நோ ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. உண்மையில என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஒவ்வொரு நிமிஷமும் ஆலோசனை தருவேன். உம்முடைய நாமத்தினால ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தையினால எங்களை பலப்படுத்துங்க. உம்முடைய சத்தியத்துக்குள்ள பலப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இம்மட்டு நடத்தினவர் இனிமேலும் எங்களோடு கூட இருந்து உம்முடைய சமூகத்துல வளர பெருக எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க எங்க கூட இருக்கிறதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை எந்த சூழ்நிலையிலும் நாங்க யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதபடி ஆண்டவரே எங்களை வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்து நீர் எங்க கூட இருக்கிறதுக்கு ஏற்ற விதமான நடக்க எங்களுக்கு இருப்பதற்கு உதவி செய்யும். தடைப்பட்ட பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.